வெற்றிகரமான சத்தியம். தேவனுடைய பிரமாணம். செப்டம்பர் 9. மெய்யான அடையாளம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. மத்தேயு 7:21. பழைய போர் படங்களில் காவல் காக்கிற வீரனிடம் அங்கே வருகிற அடுத்த வீரன் நண்பனா எதிரியா என்று கேட்பதை பார்த்திருப்பீர்கள். காவல் காக்கிறவர் தான் யார் என்பதை வெளிப்படுத்துகிற சங்கேத வார்த்தையை சொல்லுவார். இரண்டாம் உலகப் போரில் நேச நாட்டு படையில் ஒருவர் பிளாஷ் என்று சொல்லுவார், அடுத்தவர் தண்டர் என்று சொல்ல வேண்டும். பரலோக ராஜ்யத்திற்குள் செல்வதற்கு சரியான கடவுச்சொல்லை சொல்லுவது மட்டும் போதாது. உண்மையில் மேற்பரப்பில் அழகாக தோன்றும் சில செயல்களை செய்வது மட்டும் போதாது. கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். மத்தேயு 7:22 மற்றும் 23 வசனங்கள். நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பதற்கான அவசியத்தை கிருபை நீக்கிவிட்டதாக இயேசு சொல்லவில்லையா? அப்படி சொல்லவே இல்லை. நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள் என்று இயேசு தெளிவாகச் சொன்னார். மத்தேயு 19:17. நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாயிருக்கிறது. யோவான் 15:12. நாம் நமது சொந்த பலத்தால் பிரமாணத்தை கடைபிடிக்க முடியாது. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று பவுல் சொன்னார். கலாத்தியர் 2:20. பரலோகத்திற்கான கடவுச்சொல் ஒரு ரகசிய வார்த்தை அல்ல, மாறாக கிறிஸ்துவின் கிருபையால் தேவனுக்கு கீழ்ப்படிவது ஆகும். செயலில் காட்டுங்கள். சிறு வயதில் மற்றவர்களுடன் விளையாடும் போது நீங்கள் பயன்படுத்திய ரகசிய கடவுச்சொல் ஏதாவது நினைவிருக்கிறதா? ஆழமான ஆராய்ச்சிக்கு யோவான் 14:15 வசனம், யோவான் 15:4 வசனம், 1 யோவான் 2:3 வசனம். ஆமேன்.